ஈஸ்வரோ குருராத்மேதி மூர்த்தி பேத விபாகினே व्योमवद्व्याप्तदेहाय दक्षिणामूर्तये நமः. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாத சங்கரம் லோகசங்கரம். இது வந்து இந்த உருத்திரத்தில் இது ஒரு பிரேயர். என்ன பிரேயர்னு கேட்டிங்கன்னா, பாப காஷினி அப்படின்னாக்கா எங்களை துன்புறுத்தாது, எங்களுடைய பாபங்களின் காரணத்தினால் எங்களை துன்புறுத்தாமல் இருக்கக்கூடிய அந்த மங்களகரமான சிவமயம், அந்த வடிவத்தால் அபிச்சாகஷிஹி, அபிச்சா அந்த கருணை வடிவமான கருணா கட்டாட்சத்தோடு எங்களை, அந்த கருணா கடாட்சம், அந்த கருணை வடிவமான கண்கள் எங்கே இருக்குன்னாக்க இந்த கோரமற்ற சிவ வடிவத்தில் இருக்கிறது. அவற்றை வைத்து எங்களுக்கு கருணா கடாட்சம் காட்டி என்ன செய்யணும், உள்ளும் புறமும் ஒளிரச்சை, வெளியில மாத்திரம் இல்லை, உள்ளும் புறமும் ஒளிரச்சை, பிரச்சோதயாத்துன்னு சொல்கிறோம்ல, அதுதான் இங்கே அந்த மீனிங். அதாவது ஒரு அருமையான காயத்ரி. நீங்கள் இந்த மந்திரத்தை அடிக்கடி ரிப்பீட் பண்ணலாம். என்ன ரிப்பீட் பண்ணலாம்? யாத்தே ருத்ர சிவா தனூர கோரா பாபகாஷினி தயானஸ்தனுவா சந்தமயா கிரிசந்தா அபிச்சாகஷீஹி. கிரிசந்தானாக்க இமயமலையில் உள்ளவர், அல்லது இமயமலை என்ற கிரி, கிரினா அதுக்கு ஒன்று தான் கிரி. கிரிசந்தா அபிச்சாகஷி யாத்தே ருத்ர சிவா தனூர அகோரா பாபகாஷினி தயானஸ்தனுவா சந்தமயா கிரிசந்தா பிஷாகஷீஹி. ஸோ இது இங்கே ஒரு அருமையான ப்ரேயரை நாம் இறைவனுடன் வைக்கிறோம். அதை வச்சுட்டு ஆனால் சாமி இதையும் கேட்குற மாதிரி இல்லை. ஏன்னா இப்போ முதல்ல அம்புக்கு வணக்கம் அதையும் கேட்டேன் இதையும் கேட்டேன். ஏன்னாப்பா அது எடுத்த உடனே இவ்வளோ கேட்டுட்டு அப்புறம் திருப்பி மோட்சத்துக்கே நீ டைரெக்டாக கேட்குறியே அப்படின்னு சொல்லி அதுலேயும் வந்து சாமி செவி சாய்க்கு, இறைவன் செவி சாய்ப்பதாக இல்லை. மறுபடியும் என்ன செய்கிறோம் அப்படின்னா, சரி எனக்கு தான் நீ கொடுக்க மாட்டேன்ட்ட, நான் கேட்குறத சரி, நான் இந்த உலகத்தில் உள்ள மக்களுக்காக உன்னிடம் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன், அதையாவது செய்ப்பா அப்படின்னு கேட்குறோம். சரி சாமி கேட்குறார். ஏன்னா இப்போ வந்து என்னாச்சுன்னா, நமக்காக கேட்டோம், என்னுடைய பாவங்களெல்லாம் போக்கு போக்குன்னாரு. ஆஹா, காதிலே விழுகலை. எனவே அவர் காதில் வாங்கி கொள்ளவில்லை. எனவே நாம் என்ன செய்கிறோம், சுவாமி யாம் ஈஷும் கிரிசந்த ஹஸ்தை, ஈஷும்னா அவருடைய அன்புகள் சொன்னோம் இல்லையா, அது எப்படிப்பட்ட அன்புகள், தங்களுடைய கைகளில் உள்ள அன்புகள். பிபர் சஸ்தவே ஹஸ்தவே பிபர், தாங்கள் கைகளில் தாங்கி கொண்டுள்ள, பிபர் சஸ்தவே என்றால் கைகளில் ஏந்தியுள்ள அந்த அம்புகள். அதனால என்ன பண்ணாத, அது பலரோட நம்மளோட அக்கௌண்ட் மாத்திரம் இல்லை, எல்லாரோட அக்கௌண்ட் அங்கே தான் இருக்குது. அதனால் அந்த பண்புகள் வச்சிருக்கையில எனக்கு தான் கொடுக்க மாட்டேன்ட்ட. சரி, இந்த சிவாங்கிரி சிவாம் கிரித்ரதாம், அதாவது மலையில் வசிப்பவனே, கைலாய மலையில் வசிப்பவரே, த்ர அப்படின்னாக்கள் பாதுகாத்தல். என்ன மந்திரம்னா என்ன? மந்த்ராயத்தி இது மந்திர, மனசில் சொல்லி அதை நம்ம காப்பாற்றக்கூடியனால் அதுக்கு பேர் மந்திரம். அதனால் த்ரா அப்படிங்கிறது தான் காப்பாற்றக்கூடியது. ஸோ எங்கள் அம்பினால் எங்களை துன்புறுத்தாமல் எங்களை காப்பாற்று. அந்த அம்புகள் வந்து ஒரு துன்பத்திற்கு காரணமாகாமல் இருக்க வேண்டும். அப்படி எங்களை காப்பாற்று அப்படின்னு சொல்லி சிவாம்கிரி திருத்தாம் குரு. திருத்தாம் குரு என்ன குரு? எப்படி காப்பாற்ற வேண்டும்? மாஹிகிம்சி புருஷன் ஜகத்து மா. மானாக்க பார்த்தோம் இல்லையா? மானாக்க வேண்டாம். என்ன வேண்டாம்? ஹிகும்சி, ஹிகும்சின்னா தொந்தரவு பண்ணக்கூடாது, ஹிம்சை பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? யாரு? புருஷன் ஜகத்து, அண்ட சராச்சரத்தில், மதுரையில் மாத்திரம் இல்லை, மெட்ராஸில் உள்ள மாத்திரம் இல்லை, சிங்கப்பூரில் மாத்திரம் இல்லை, ஆஸ்திரேலியா மாத்திரம் இல்லை, கோயம்புத்தூர் மாத்திரம் இல்லை, என்ன இப்படி பாம்பே மாத்திரம் இல்லை, நெரூர் மாத்திரம் இல்லை, இப்படி பல ஊர் மாத்திரம் இல்லை, எல்லா புருஷம் ஜகத்து. நான் சொன்னேன் இல்லையா, அடிக்கடி சொல்வேன், புருஷம்னா யார்? ஆண்கள் மாத்திரம் இல்லை, மனித உயிர், மனித இனம், இதுதான் புருஷன். புற உஷத்தி இது புருஷ. இந்த புறம் என்கிற உடம்பில் வாழக்கூடிய ஒரு ஆத்மா, ஒரு ஜீவன், அதையெல்லாம் சேர்த்து தான் அதுதான் புருஷன். அதற்குத்தான் புருஷன் என்று பெயர். மனிதன், மனித வர்க்கங்கள், மனித இனம், இதற்கு பெயர் புருஷன். இந்த உலகத்தில் உள்ள புருஷன் ஜகத்து அனைத்து மனிதர்களையும் ஒரு அளவு கூட நீ துன்புறுத்தக்கூடாது. மாஹிகம்சி புருஷன் ஜகத்துன்னு எடுத்த உடனே முதல் அணுவாக்கத்திலே நமக்கு வந்து ஒரு பெரிய வேண்டுகோளை வைக்கிறோம். இதையே வந்து நாம் 10வது அணுவாக்கத்திலும் நாம் அவருக்கு நெருங்கியவுடன் மறுபடியும் அதே ஒரு ப்ரேயரை நாம் வைக்கிறோம். ஏன்னா நமக்கு ஒரு டவுட், முதல்ல கேட்டோம், அவர் கொடுத்தாரோ இல்லையோ, ஆனால் இப்போ நமக்கு க்ளோஸ் ஆகிவிட்டார், நெருக்கமாகிவிட்டார், மறுபடியும் அந்த ப்ரேயரை கேட்போம்னு சொல்லி அதுலேயும் கேட்குறோம். திராபே அந்த சஸ்பதே தரித்ரன் நீல லோகித. அடுத்த ரைட்டவே we ask ஏசாம் புருஷானாம். அப்போ இன்னொன்னையும் சேர்த்துக்கிறாங்க, ஏன்னா ரொம்ப க்ளோஸ் ஆகிட்டார் இல்லையா. ஏசாம் பசூனாம், ஏன்னா மிருகங்களும் சேர்த்து, 4 கால் பிராணி 2 கால் பிராணி, அதையும் சேர்த்து ஏசாம் புருஷானாம் ஏஷாம் பசூனாம். என்ன இங்கே வந்து நம்ம வந்து காப்பாற்று அப்படிங்கிறோம், அங்கே இன்னும் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக கடுமையான ஒரு வேண்டுகோளை வைக்கிறோம். என்ன வேண்டுகோள் என்றால், ஏஷாம் புருஷானாம் ஏஷாம் பசூனாம் மாபேர்மாரோ, மாபேன்னா திருப்பி மா அப்படின்னாக்கா வேண்டாம், என்ன செய்ய வேண்டாம், மாபேர்மாரோமோ ஏசாம் கிஞ்சனாமமது அப்படின்னா அவங்களுக்கு மனசுல வந்து ஒன்னால ஒரு சிறிதளவு பயம் கூட வரக்கூடாது. மாபே அர்மாரோமோ ஏஷாம் கிஞ்சனா மமத்து, கொஞ்சம் கூட பயம் வரக்கூடாதுன்னு சொல்லி மிகவும் கடுமையான ஒரு காம்ப்ரிஹென்சிவ் வேண்டுகோள், காம்ப்ரிஹென்சிவ் பிரேயர் என்று சொல்லக்கூடிய வேண்டுகோளை 10வது அணுவாக்கத்திலும் இந்த உலகத்தில் உள்ள ஜீவராசிகளையும் உலகத்தில் உள்ள மனிதர்களையும் காப்பாற்று என்று அவரிடம் கேட்கிறோம். ஏசாம் புருஷானாம் ஏசாம் பசுனாம் மாபேர் மாரோமோ ஏஷாம் கிஞ்சனா மமத்து. அதுக்கப்புறம் வந்து நீதான் விஸ்வாக பேஷஜி, எல்லாரையும் காப்பாற்று அப்படின்னு சொல்கிறோம். மா ஏஷாம் புருஷானாம் ஏஷாம் பசூனாம் மா பேர்மா ரோமோ ஏஷாம் கிஞ்சனா மமத்து யாத்தே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாக, அங்கே ருத்ரன் இல்லை, யாத்தே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாக பேஷஜி. நீ பெரிய இந்த விஸ்வத்துக்கே இந்த ஒரு அண்ட சராச்சரத்துக்கே உள்ள மருத்துவர், இப்படிப்பட்ட மருத்துவர், உன்னுடைய மருந்து என்ன? யாத்தே ருத்ர சிவா தனு சிவா விஸ்வாக பேஷஜி சிவா ருத்ரஸ்ய பேஷஜி. உருத்திரம் என்று சொல்லக்கூடிய அந்த மந்திரம்தான் உன்னுடைய மருந்து. அந்த மருந்தை எவரவர் சாப்பிடுகிறார்களோ, எவரவர் அந்த மருந்தை உச்சரிக்கிறார்களோ, அந்த மருந்து எவரவர் நாவில் உள்ளதோ அவர்களுக்கு முக்கியமாக என்ன பிடிக்காது? சன்சார சர்ப்பதஷ்டானாம், இந்த ஜுரம் பிடிக்காது. சன்சாரம் என்கிற அந்த பாம்பு சர்ப்பம் அவர்களை தீண்டாது, தீண்டினாலும் அவர்களுக்கு ஒன்றும் செய்யாது. They become poison proof. அதே தான் பாருங்கள் இதில் சொன்னார், இதில் நம்ம சிவபக்த விலாசத்தில் பார்த்தோம் இல்லையா, பாய்சன் ப்ரூஃபுங்கிறதுக்கு சொன்னாங்க. அதாவது உருத்திர ஜபத்தை ஜபிப்பவர்கள் எந்த ஒரு காரியத்தினாலும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்படாது. Because poison proof now. நீ வேண்டாத இடத்துல கிஃப்ட் வாங்கினாலும் சரி, வேண்டாத இடத்துல சாப்பிட்டாலும் சரி, அது தீட்டு இது தீட்டு என்ற ஒரு அந்த விஷயமே அங்கே இல்லை. அதுதான் you become poison proof. Antidote Uruthiram ருத்ரஸ்ய பேஷஜி சிவா ருத்ரஸ்ய பேஷஜி. இந்த உருத்திரம் எங்கிறது வந்து எல்லா வியாதிகளுக்கும் ஒரு ஆன்டை அஃப்ளிக்ஷன்ஸ், எல்லா அஃப்ளிக்ஷனுக்கும் ஒரு இது வேக்சின். சரி, வியாதிகளுக்கு ஒரு வேக்சின் என்ன, ஒரே ஒரு வேக்சின், அதே தான் சிவா ருத்ரஸ்ய பேஷஜி. சரி, அதை தான் இங்கே அந்த ப்ரேயரும் வருது. என்ன புருஷன் ஜகத்து. சரி, அடுத்தாப்புல இப்போ நமக்கு புரிந்து விட்டது, சிவன் சுவாமி வந்து நம்ம சொல்றது ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிறாரு. அதனால இப்போ சாமி கிட்ட சொல்லுவோம், சுவாமி ஒன்றுமே கேட்க மாட்டேங்கிற, இந்த பாரு இப்போ நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா, எனக்கு தெரிஞ்ச ஒரு யுக்தியை நான் கையாளப் போகிறேன். என்ன யுக்தினார்? சிவேன வச்சசாத்வா.
சிவேன வச்சசா துவா கிரிசாச்சா வதாமசி, எங்களுக்கு தெரிந்த ஒரு நற்சொற்களினால், மங்கள வார்த்தையினால் உன்னை இப்பொழுது நாங்கள் இரண்டாவது அனுவாக்கத்திலிருந்து பிரார்த்தனை செய்ய போகிறோம். சாமிகிட்ட சொல்லிக்கிட்டே செய்கிறோம். Be careful, we are using our Brahmastra. What is it Brahmastra? புகழ்ச்சி என்கிற பிரம்மாஸ்திரத்தை உபயோகிக்க போகிறோம். சாமிக்கு ஒரு வார்னிங் கொடுத்துருவோம் இங்கே. சிவேன, சிவேனாக்க மங்களகரமான, வச்சசானாக்க வார்த்தைகளினால், சிவேன வச்ச என்ன செய்ய போகிறோம்? துவா உன்னை, நீ யாரு? கிரீசந்தா கிரிசாட்சா என கிரிசா அக்ஷா கைலா மலையில் உள்ளவரே, உன்னை நாங்கள் என்ன செய்ய போகிறோம்? பிரார்த்தனை. அச்சா உன்னை பிரார்த்தனை செய்ய போகிறோம். அச்சா அப்படின்னா இந்த இந்தியில் சொல்லணும்ல, அச்சா ஐசா ஹோ கயா கியா, அச்சா டீக் ஹை அப்படிங்கிற அது மாதிரி இந்த அச்சா உன்னை பிரார்த்தனை செய்ய போகிறோம். எப்படி பிரார்த்தனை செய்ய போகிறோம் என்றால், சிவேன வச்சசா, சிவேன வச்சசா மங்களகரமான வார்த்தைகளினால், சிவம் என்றால் மங்களம், மங்களகரமான ஒரு லைஃப் சப்போர்ட்டிங் என்று சொல்லக்கூடிய வார்த்தைகளினால் உன்னை நாங்கள் பிரார்த்தனை செய்ய போகிறோம், செய்கிறோம். சிவேன வச்சசா துவா கிரிசாச்சா வதாமசி. அதனால நீ என்ன செய்யக்கூடாது? திருப்பி நம்ம வந்து ஒரு யூனிவர்சல் பிரேயர் கேட்குறோம். எத்தான சர்வமி ஜகத்து, இரண்டாவது ஒன்று துன்புறுத்தாதன்னு முதல் இதில் கேட்டோம். ஏன்னா சிவாங்கிரத்தான் அப்புறம் மாஹிகம்சி மாஹிகம்சி துன்புறுத்தாதன்னு. இப்போ என்ன கேட்குறோம் பார்த்தீங்களா? அதாவது இந்த பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், துன்பங்கள் ஏன் வருகிறேன் என்றால், ஒருவருக்கொருவர், அது மனிதர்களானாலும் சரி, அது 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 வந்து ஒவ்வொரு பெரிய நாடுகளானாலும் சரி, இந்த மனம் ஒற்றுமைப்படாதனால், மன வேற்றுமையினால், பல கருத்து வேறுபாடுகளினால் தான் இந்த சண்டை சச்சரவுகளே வருகின்றன, யுத்தங்கள் வருகின்றன. எனவே இங்கே ப்ரேயர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரூட்டுக்கே போகிறாங்க. ஏன்னா ரூட்டுக்கே மனிதர்களானாலும் சரி, அது அது பெரிய நாடுகளானாலும் சரி, தேசங்களானாலும் சரி, அவெல்லாம் எப்படி இருக்கணும்னா எத்தான சர்வமி ஜகத்து, சர்வம் உலக அது விலங்குகளானாலும் சரி, அதெல்லாம் எப்படி இருக்கணும். இப்போ சிங்கத்துக்கு சிங்கம் சண்டை போடும், புலிக்கு புலி சண்டை போட்டுக்கிறோம், நாய்க்கு நாய் சண்டை போடும், இதெல்லாம் எப்படி இருக்கணும்? அதனால சர்வமி ஜகத்து, இந்த அண்ட சராச்சரத்தில் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தும் எப்படிடா இருக்கணும்னா ப்ரேயர் பாருங்க, என்ன அருமையான ப்ரேயர் பாருங்க. சுமனாசத்து, எல்லாமே ஒரு நல்ல மனசோட இருக்கட்டும், நல்லுறவு, நல்லிணக்கம், இந்த நல் மனதுடன் வாழ வேண்டும். சுமனா ஏன்னா குமத்தி நிவாரன்னு அந்த இது ஒரு ஹனுமான் சாலிசால என்ன வரணும், அது ஒரு மந்திரம், ஒரு ஸ்லோகம் வருது இல்லையா?
सुमति के संगी।
कुमति निवार के संगी।
அது ஃபுல்லாக எப்படி வரும் அது? குமத்தி நிவாரணம்.
कुमति निवार सुमति के संगी, कंचन बरन बिराज सुबेसा, कानन कुंडल।
ஆமாம், அந்த மாதிரி என்னுடைய குமத்தி என்று சொல்லக்கூடிய அந்த கெட்ட மனதை, கெட்ட எண்ணங்களை நீக்கிவிட்டு சுமத்தி நல்ல மனதை கொடு என்று அதுலேயும் வரும். அது மாதிரி தான் இதை தான் இங்கே கேட்குறோம். சுமனா சத்து, அது நான் மாத்திரம் இல்லை, எல்லாருமேங்கிறோம். இங்கே வந்து இந்த அணுவாக்கத்தில் எல்லாம் இந்த ரிக்கில் எல்லாமே அண்ட சராச்சரத்திற்காக, அகில உலகத்திற்காக உள்ள வேண்டுகோள், ஒரு பிரார்த்தனை இது. ஏன்னா அங்கிருந்து தான் எல்லா ஒரு சண்டை சச்சரவுகளும் துவங்குகின்றன. ஏன்னா இந்த உலகம் முழுவதும் தீமைகள் இருந்து, தீமைகள்னாக்க துன்பங்கள்னாக்க அயக்ஷ்மம், யக்ஷ்மம் அப்படின்னாக்க துன்பங்கள். அவற்றை எப்படி இந்த துன்பங்கள் நீக்கப்பட வேண்டும் என்றால், அனைவரையும் ஒரு நல்லுறவு, நல் இணக்கம் என்ற நல் மனதுடன் வாழ வைத்து அருள் புரிந்து இந்த துன்பங்களிலிருந்து, அனைத்து தீமைகளிலிருந்தும் விடுதலை செய்வீராக. என்ன ப்ரேயர் பார்த்தீங்களா? அது they go right to the root cause. அதனால தான் ஏன்னா everything starts from the mind இல்லைங்களா? அதனால தான் இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஃபார் மென்டல் ஹெல்த் அமெரிக்காலெல்லாம் billions of dollars is being spent on mental health. Mental ஹெல்த்னாக்கா psych wards, psych patients, psychiatric treatments இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அமேசிங். ஏன்னா அந்த மனசு நல்லா இருந்தால் எல்லாமே நல்லாயிருக்கும். அந்த மனசு எப்படா நல்லா இருக்கும்னா, எல்லாமே நீதான்ப்பா அப்படின்னு சொல்லி அவருக்கு சரண்டர் ஆகிட்டோம்னா மனசு நல்லா இருக்கும். ஒரே ஒரு சிம்பிள் சொல்யூஷன். என்ன இப்போ நான் நான் நானுன்னு பண்ணிக்கிட்டு இருந்தா தான் வம்பு இங்கே. ஏன்னா மனசு எப்போ நல்லா இருக்கும்? என்ன அப்படி பண்ணனே, அப்படி போச்சே, என்ன இப்படி சொல்லிட்டானே, அவன் இப்படி சொல்லிட்டானே, எனக்கு என்ன, நான் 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 நான், அந்த நானுன்னு வந்துச்சுன்னா தொலைஞ்சிச்சு. You become a psych patient. நம்மளாம் சைக் பேஷண்ட் இன்னவே. அந்த நான், அதனால தான் ரமண மகரிஷி உண்மையான நான் என்று தெரிந்து கொள் சீக்கிரமாக. அது நீ தெரிஞ்சுக்காத வரைக்கும் you are a psych patient எல்லாருமே. ஸோ அது மாதிரி எதனால தான் என்ன சொல்லுவான்னா, அதுக்கு சொல்யூஷன் என்னன்னாக்கா, ஈஸ்வரார்ப்பித்தம் நேச்சையா கிருத்தம் ந இச்சையா கிருத்தம். நான் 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 என்று, நான் என்று அந்த ஒரு கருத்தோடு தாங்கள் காரியங்கள் செய்யாமல், செய்கிற காரியங்களையும் செய்கிற செயல்கள் அனைத்தையும் இறைவனை சார்ந்ததே, எனக்கு வரும் நன்மை தீமைகளும் இறைவனை சார்ந்தது. என்ன சரி, இப்போ இது நாங்கள் இது என்ன, நாங்கள் வந்து எங்களுடைய வேலைகளை செய்கிறோம். என்ன வேலை செய்கிறோம்? எங்களுக்கு தெரிஞ்சதா தான். என்ன தெரிந்தது எங்களுக்கு? நல் வார்த்தைகளால் தங்களை புகழ்கிறோம். சிவேன வச்சசா, சிவேன வச்சசா மங்களகரமான சொற்களால் தங்களை வதாமசி, தங்களை புகழ்ச்சி செய்கிறோம், தங்களை போற்றுகிறோம். அதனால தான் போற்றி போற்றின்னு சொல்லுவோம். ஏன்னா அப்பா போற்றி, அரணை போற்றி, என்னை போற்றி, மங்களகரமான வார்த்தைகளால் தங்களை போற்றுகிறோம். நாயை போற்றி, பன்றியை போற்றி நான் சொல்கிறோம்.
குன்றே போற்றி, குணமே போற்றி என்ற மங்களகரமான வார்த்தைகளால் நாம் இறைவனை பதாமசி வழிபடுகிறோம். அதனால நீ என்ன செய்யணும்னா, நான் செய்யறது, நீ வந்து எல்லாரையும் நல் மனதாக வைத்து கொள்ள வேண்டும். ரெண்டாவது என்ன செய்யணும்னாங்க, ரெண்டு வேலை கொடுக்குறோம் அவருக்கு. நம்ம ஒரு வேலையை செஞ்சுட்டு அவருக்கு ரெண்டு வேலை கொடுக்குறோம். என்ன பாருங்க, எங்களுக்கு அட்வொகேட்டாக இருங்கிறோம். பிகம் அவர் அட்வொகேட். எப்படிடான்னா அத்தியவோச்ச ததிவக்தா, அதிவக்தானாக்கா அட்வொகேட். அது வந்து சமஸ்கிருதத்தில் வந்தது தான் அட்வொகேட்டுங்கிற வார்த்தையே. என்ன அத்தியவோச்ச ததிவக்தா பிரதமோ தைவிய பிஷக். ஆக்சுவலி நம்ம மூணு காரியம் கேட்குறோம் இங்கே. என்ன நிறைய கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஷாப்பிங் லிஸ்ட்டு தொடர்ந்துக்கிட்டே போகுது. ஏன்னா நாங்கள் போலீஸ் செய்ய போகிறோம். ஆனால் இதான்ப்பா எங்களோட ஷாப்பிங் லிஸ்ட்டு வரப்போகுது. இன்னும் 10லையும் வரும். அதை இங்கே உங்களுக்கு வந்து give you key note. அதை வந்து எங்களுக்கு ஒரு ஹிண்ட்டு கொடுக்குறோம், என்னென்ன வரப்போகுது 10வதுலன்னு சொல்லி அதையே இங்கே ஒரு சம்மரியாக கொடுக்குறோம். என்னென்னாக்க, எங்களுக்காக நீ பரிந்து பேச வேண்டும். எங்கள் இந்த நவகிரகத்துக்கிட்டையும் சனிக்கிட்டையும் ராகு கிட்டையும், ஏன்னா துன்பங்கள் கொடுக்கக்கூடிய துஷ்ட தேவதைகள் என்று சொல்லக்கூடிய அந்த துஷ்ட தேவதைகிட்டையும், இப்படியாக மற்ற எங்களுக்கு துன்பம் அளிக்கக்கூடிய பல தேவதைகளும் பல இயற்கை சக்திகளிலும் நீங்கள் எங்களுக்காக அட்வொகேட்டாக போய் அத்தியவோச்ச ததிவக்தா என்று பரிந்து பேச வேண்டும். என் சார்பாக நீ அட்வொகேட்டாக போக வேண்டும். ஏன் போகணும்னாக்க, நீ தான் வந்து பிரதமோ தெய்வியோ பிரதமோ தெய்வியோன்னாக்க தேவர்களுக்கெல்லாம் நீ முதன்மையானவன். பிரதமோ தெய்வியோ, அதாவது திருமலை ரொம்ப அறிவாக சொல்லுவார், ரொம்ப அழகாக சொல்லுவார். என்ன சொல்லுவார்னாக்க, சிவனோடொக்கும் தெய்வம், தெய்வம்ட்டார். தெய்வம்னாக்கா தெய்வலோகத்தில் சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. அந்த தேவலோகத்தில் சிவனுக்கு இணையான தெய்வம் கிடையவே கிடையாதுன்னு முதவரில் சொல்லிட்டார். அதுதான் இங்கே பிரதமோ தெய்வங்கிறாங்க. ஏன்னா நீ தான் பிரதமோ தெய்வியம், சிவனோடு ஒக்கும் தெய்வம். தேவலோகத்தில் சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லைன்னார். என்னதான் தேடினாலும் அங்கே சிவனோடு ஒக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. சரி சரி, அங்கே இல்லை, இங்கே எப்படி அப்படின்னா, இங்கே புலோகத்தில் எப்படின்னா இங்கேயும் அப்படித்தான். சிவனோடொக்கும் தெய்வம் தேடினும் இல்லை. இங்கே யார் அவர் கம்பேரிசன் யார் இருக்காங்கன்னா இங்கேயும் கிடையாது, அங்கேயும் கிடையாது. அவனோடு ஒப்பார் இங்கு யார், யாவரும் இல்லை. புவனம் கடந்தன்றங்கு பொன்மொழி மின்னும் தவணச்சடமுடி தாமரையானே அப்படின்னார். சடைமுடினார். சடைமுடினாக்கா அதுதான் அவருக்கு கிரீடம். ஏன்னா அந்த கிரீடம் பெர்மனண்ட். சடைமுடி தான் கிரீடம் பெர்மனண்ட். ஏன்னா எக்ஸ்டர்னல் கிரீடம் எல்லாம் it could be removable. 5 வருஷத்துக்கு ஒரு தரம் ரிமூவ் பண்ணலாம். அது இது வந்து விஷ்ணுவானாலும் சரி கிரீடம் இருக்கும், பிரம்மா கிரீடம் இருக்கும். ஏன்னா அது வந்து வரும் போகும் அந்த பதவியெல்லாம். ஆனால் இந்த பதவி சடைமுடி கிரீடம், அது போகவே போகாது, என்றும் உள்ள பதவி. அதனால சிவனோடுக்கும் தெய்வம் தேடினும் இல்லை, அவனோடொப்பார் இங்கு யார் யாவரும் இல்லை. தவனச் சடைமுடி இல்லை புவனம் கடந்தன்றங்கு, புவனம் கடந்து இந்த எல்லா புவனத்தையும் கடந்து பொன்னொழி மின்னும். அதுதான் இப்போ வரப்போகுது. ரெண்டாவது நோக்கத்திலிருந்து பொண்ணுன்னு சொல்ல போகிறோம், ஹிரண்யபாகன்னு சொல்ல போகிறோம். பொன்னொழிர் மின்னும் தவனச்சடமுடி தாமரையானே அப்படின்னு, தாமரையானே, அதுதான் தாமரையான். சிவன் வந்து இருதய கமலத்தில் உள்ளவர் எப்பொழுதும், அதாவது ஒன்றாயும் உடனாயும் வேறாயும் இருக்குன்னு சொல்லும் மாதிரி ஒன்றாய் இருப்பவர் எப்போதும். அதான் உபநிஷத்துல சொல்லுவோம் இல்லையா, நான் அடிக்கடி சொல்லுவேன் இல்லையா, சஹ ஆத்மா ச விஜ்ஞேயக. சிவன் யாருனாக்க சிவம் சாந்தம் அத்வைதம் சதுர்த்தம் அந்யந்தே சஹ ஆத்மா ச விஜ்ஞேயக என் சஹ ஆத்மா, உன்னுடைய இருதயத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆத்மா அவர் என்று நீ அறிவாயாக. ச விஜ்ஞேயக அறிவாயாக. அந்த இதய கமலம் இதுதான் ஜவனத்தடமுடி தாமரையானேன்னார். அதே தான் திருவள்ளுவர் வந்து கடவுளை பற்றி பேசலாம்னு சொல்லுவாங்க. ஆனால் அவர் சொன்னது பூரா சிவனை பற்றி தான் சொன்னார் திருவள்ளுவர். இந்த மலர் மிசை ஏகினான், மலர்னா தாமரை, தாமரை இங்கே இங்கே மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். நிலமிசை நீடு வாழணும்னா என்னடான்னா முதல்ல நீ அவருடைய மலர் மிசை ஏகினான் மானடி சேரணும், நீ அவருடைய திருவடியை போய் நீ சேரணும். அதான் மலர் மிசை ஏகினான். அதுதான் இங்கே தாமரையானேன் என்று சொல்லக்கூடிய இதே தாமரத்தில் உள்ளக்கூடிய திருமூலர் சொல்லக்கூடிய மலர் மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார். அப்புறம் நிறைய இன்னொரு குறளையும் சொல்லுவார். ஏன்னா என் குணத்தான்னு சொல்லுவார் அடிக்கடி. என் குணத்தான்னா யாரும் இல்லை, சிவபெருமான் தான். ஆனால் அஷ்டமூர்த்தி பேர் தேவ பூஜனம்னு ஒரு ரமண மகர்ஷின்னு சொல்லுவார். அதனால அதுவும் வரும். எதுக்காக சொல்ல வந்தேன்னாக்கா, ஸோ பிரதமோ தெய்வியோ, நீ தான் வந்து பிரைமரி, எல்லாத்துக்குமே வந்து you are the top leader. அது உபநிஷத்துல அது வந்து சொல்லுவாங்க, ஏகோஹி ருத்ரஹ ந த்வித்தீயோ ந த்வித்தீயாய, உனக்கு அடுத்தாப்புல யாரும் கிடையாது. ஏன்னா you are not the secondary to any one, you are the primary one. ஏகோஹி ருத்ர, உன்னை தவிர வேறு யாரும் கிடையாது, நான் த்வித்தீயோ. அதனால என்னன்னா, ஸோ you are the தஸ்து பர இமான் லோகான் ஈஷத்த ஈசனீபிகி. இந்த ஈஷத்த ஈசனீபிகி, நீ தான் ஈசன், ஈசன் நீ தான் லார்டு. அனீஷத்த அனீஷத்தனாக்க you are not lorded over by anybody. நீ தான் தலைவன், உனக்கு ஒரு தலைவன் கிடையாது. அனீஷத்த ஈசனீபிகி அப்படின்னு சொல்லி உபனிஷத்துல இந்த ஒரு மந்திரம் வரும். அதுதான் இங்கே வந்து என்ன உருதத்தில் என்ன சொல்றதுன்னா, பிரதமோ தெய்வியோ, முதன்மையான தேவன் நீயே தான். பிஷக்கு தேவன் மட்டுமல்ல, நீ வந்து வைத்தியனாகவும் இருக்கிறாய்.
அதனால நீ வைத்தியனாக இருப்பதினால் எங்களோடு மற்றும் ஒரு பிரார்த்தனை இப்போது வைக்கிறோம். என்ன பிரார்த்தனை? ஷாப்பிங் லிஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கு. என்ன பிரார்த்தனைனா, அஹீகிஷ்ட சர்வான், அஹீகிஞ்ச சர்வான், எங்களை ஹிம்சை செய்யக்கூடிய சர்வான் ஜம்பயன் சர்வாஷ்ச யாத்து தானியக. அதாவது நீ முதன்மையான தேவனும் வைத்தியனாகவும் விஸ்வாக பேஷஜி என்று இரு வைத்தியனாகவும் இருப்பதினால் தேவர்களில் உயர்வாக மதிக்கப்படுபவனும் தலைமையான மருத்துவனும் ஆகிய உருத்திரன் எங்களுக்கு எப்படிப்பட்ட தீமையிலிருந்து, எங்களை எப்படிப்பட்ட தீமைகளிலிருந்து காப்பாற்ற வேண்டுமானால் அஹீகிஞ்ச சர்வான் ஜம்பயன், பாம்பு தேள் புலிகள் போன்ற எனக்கு அதாவது இந்த கண்களில் தெரியக்கூடிய எதிரிகளையும், ஏன்னா பாம்பு தேள் புலியெல்லாம் நமக்கு கண்ணில் படும், ஒரு நாள் தெரியாமல் வந்து கடிச்சு விட்டுரும். இதெல்லாம் அந்த இதையும் கண்ணுக்கு தெரியாத எதிரிகளாகிய வைரஸ், கரோனா என்ற வைரஸ், பாக்டீரியா போன்ற கண்ணுக்கு தெரியாத எதிரிகளையும் அழித்து தாங்கள் காக்க வேண்டும். அது இங்கே அஹீகஞ்ச சர்வா ஜம்பயன் சர்வாஷ்ச யாத்து தானியக அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எங்களுக்காக நீ பரிந்து பேச வேண்டும், மத்தியவோச்சது அதிவக்தா என்ன அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இங்கேயே வந்து நம்ம ஒரு கொஞ்சம் புகழ ஆரம்பிச்சிடறோம். என்ன இப்போ சொன்னோம் இல்லையா, சிவேன வச்சசா வதாமசி என்ன மங்களகரமான வார்த்தைகளால் தங்களை தொழுகிறோம் அப்படின்னு சொன்னதுக்கு அடுத்து இங்கேயே ஆரம்பிச்சிடும். அசௌயஸ்தாம்ரோ அருணபுத பப்ருஷ் மங்களஹ. ஸோ இதில் வந்து அடுத்த ஒரு பொழிவில் நாம் காண்போம். அசவ்யஸ்தாம்ரோ மிக அருமையான இது, ரொம்ப அருமையான இது. பார்த்தீங்கன்னா சொல்லி மாளாது இதெல்லாம். பார்ப்போம். So we will start with this from our next class. Till then உங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு வாரமாகவும் நல்ல ஒரு தினமாகவும் நல்ல ஒரு சனி ஞாயிறு கிழமைகளாகவும் அமையட்டும் என்று வேண்டிக் கொண்டு இத்துடன் இந்த பொழிவை நிறைவு செய்வோம். எல்லாரும் நல்லா இருங்க. So we will meet again next week Thursday. சரிங்களா? சிவாயனம். இப்படி தான் போக போகுது பார்த்தீங்களா. நம்ம ஒரு 4 ஸ்லைடு 30 பண்ணியிருப்பேன், 3 ஸ்லைடு கூட தாண்டாது. So that's how it's going to go. But அதனால பரவாயில்ல. So this is how எல்லாமே நமக்கு வந்து ஒரு எல்லா கருத்துக்களையும் என்ன திருமுறைகளிலிருந்தும் திருமூலரிலிருந்தும் வேதங்களிலிருந்தும் என்ற கருத்து பல கருத்துக்களை பல கோணங்களிலிருந்து ஆராய்ந்து அறிந்து கொள்வதனால் நமக்கு இந்த உருத்திரத்தின் பெருமை இன்னும் மிக தெளிவாக தெரிய வரும் என்று சொல்லிக்கொண்டு உங்கள் அனைவரிடமிருந்து விடைபெறுகிறேன். சிவாயன் திருச்சிற்றம்பலம். சிவாய.